வணக்கம். இப்போ வந்துட்டு நம்ம குவைத்தில் தீ விபத்து ஏற்பட்டு அதில் பாதி இறந்து போனவங்களை வந்து கேரளா சென்றிருந்துச்சு விமானம் மூலம். அதை நம்மளோட நேரடி களத்துலேருந்து நம்முடைய வெளிநாடு வாழ் தமிழ் நலச்சங்கத்துடைய அமைப்பு செயலாளர் இருக்கார், கேட்போம் வாங்க.
கடந்த புதன்கிழமை குவைத் நகரில் உள்ள மக்கா பகுதியில் நடந்த மாபெரும் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் பூத உடலானது தற்போது இந்திய இராணுவ விமானம் மூலம் கொச்சி வந்தடைந்துள்ளது. இதில் 31 பூத உடலானது தற்போது முதல் கட்டமாக வந்துள்ளது. இதில் 7 தமிழர்கள் உட்பட மொத்தம் 31 பூத உடல் இன்னும் சற்று நேரத்தில் இந்த அரங்கத்தில் கொண்டு வந்து வைக்கப்பட இருக்கிறது. இந்த ஒரு மாபெரும் ஒரு கோரமான இந்த தீ விபத்தில் உயிரிழந்தவருடைய குடும்பத்தார்கள் அவங்களுடைய இதை கேட்கும்போது உண்மையிலே மனசுக்கு ரொம்ப ஒரு சொல்ல முடியாத துயரத்துக்கு இருக்கு. கேரளாவை சேர்ந்த பல முக்கிய பிரமுகர்கள், மந்திரி எல்லாருமே வந்திருக்காங்க. நமது தமிழ்நாட்டை சேர்ந்த மாண்புமிகு வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில் இங்கே வந்துருவாங்க. இந்த நேரத்தில் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளை மற்றும் நலச்சங்கத்தின் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை இறந்தவர்கள் குடும்பத்தார்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ഇവിടെ പൊതുദർശനത്തിനായി വയ്ക്കുക. അതിനുശേഷം സമൂഹത്തിന്റെ നാനാതുറകളിലുള്ള ആളുകൾ ഇപ്പോൾ തന്നെ ഇവിടെ
ഇല്ല, അപ്പം അങ്ങോട്ടാ.
ஃபுல்லாக வந்துட்டு கேரளாவை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள், அப்புறம் வந்துட்டு தமிழகத்தை சேர்ந்த அமைச்சர் பெருமக்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து பினராயி விஜயன் வந்து அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து புதிதாக இப்போ அந்த சுரேஷ் கோபி எம்பி அவரும் வந்துட்டாப்புல. இது போல் அடுத்தடுத்து நிகழ்வுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. தொடர்ந்து பாருங்கள் Your Idhayath channel. மேலும் VVTNS, அப்புறம் வந்துட்டு குவைத் தமிழ் சோசியல் மீடியா வலைதளங்களில் வந்து இது போன்ற செய்திகள் அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கு. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.